மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்குரிய விஷயமாக ஜேடியுனுடைய எம்பிக்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற விஷயத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்த்ததாக தற்போது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதாவது நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகளை மோடி அரசாங்கம் அதை பில்லாக வெற்றி பெறச் செய்வதில் மிகப்பெரிய அளவில் சிக்கல் இருப்பதாகவும் அதனை எப்படியாவது இந்திய நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று கூறி மிகப்பெரிய அளவில் பல விஷயங்களை செய்து வருகிறது மோடி அரசாங்கம். எப்படியாவது ஒரே நாடு ஒரே பில்லை பாஸ் செய்தாக வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்பட்ட குரல் எல்லாம் முடங்கி போனதும் நமக்கு நன்றாக தெரியும். அதில் தோற்று பின்வாங்கியதும் நமக்கு தெரியும். தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் முக்கிய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஜேடியு ஜனதாதளம் கட்சி மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். அது நீங்கள் தனிப்பெரும் கட்சியாக மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைத்திருந்தால் உங்களுக்கு அது நடக்கும். ஆனால் இது இப்போது கூட்டணி கட்சிகளுடன் உதவியுடன் தற்போது இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கூட்டணி கட்சிகளினுடைய நல்லது கெட்டது என்ன என்கிறதை பார்த்து உங்களுடைய பில்கள் எல்லாம் பாராளுமன்றத்திற்குள் மசோதாவாக கொண்டு வர வேண்டும் என்கிறதை தெளிவுபடுத்தி இருக்கிறார் நிதிஷ்குமாரனுடைய எம்பி. நிதிஷ்குமார் இதற்கு முன்னரே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு தற்போது நிதிஷ்குமாரனுடைய ஜேடியு கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய பல பேர் தற்போது மிகப்பெரிய அளவில் தங்களுடைய எதிர்ப்பலைகளை பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தலை அவசர அவசரமாக நீங்கள் பாஸ் செய்ய நினைத்தால் அது மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாக மாற்றப்படும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தீர விசாரித்து ஆலோசித்து கூட்டங்கள் அமைத்து கூட்டணி கட்சிகளுடன் பேசி அதில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், எதை கொண்டு வர வேண்டும், எதை எடுக்க வேண்டும் என்கிறதை தீர்மானித்த பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற விஷயத்தை நாம் அமலுக்கு கொண்டு வருவது அல்லது அந்த பில்லை பாஸ் செய்வது போன்றவைகளை அதை பற்றி நாம் யோசிக்கலாம் என்று ஜேடியுனுடைய நிதிஷ்குமாரனுடைய எம்பிக்கள் தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், கிரண் ரிஜிஜு, ஜே பி நட்டா, அர்ஜுன் ராம் மேக்வால் மற்றும் எல் முருகன் ஆகியோர் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, மசோதாவை அமல்படுத்துவதில் எச்சரிக்கை தேவை என்பதை ஜேடியு தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது லோக்சபா மற்றும் மாநில சட்டசபைகளுக்கான தேர்தலை ஒத்திவைப்பதை நோக்கமாக கொண்ட முன்மொழியப்பட்ட சட்டம் மேலும் ஆய்வுக்காக 39 பேர் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு பரிந்துரைத்திருக்கிறார்கள் JDU. ஒட்டுமொத்தமாக இதிலிருந்து நாம் தெரியப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய JDU ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகளை எதிர்க்கின்றன. அவர்களுடன் இணைந்து எதிர்கட்சியையும் இந்த பில்லை பாஸ் செய்வதற்காக பாராளுமன்றத்தில் முதல் நாளிலிருந்தே கொண்டு வரப்பட்ட முதல் நாளிலிருந்தே எதிர்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இதனை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சி, இடதுசாரிகள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி உள்பட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலும் இருந்தது. குறிப்பிடத்தக்க வகையில் ஜா மற்றும் அவரது கூட்டாளிகள் அனைவரும் இதனை எதிர்த்திருக்கிறார்கள். இவர்கள் JDU எம்பியாக இருக்கிறார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரியும். என்னவாக இருந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை கண்டிப்பாக இந்தியாவிற்குள் கொண்டு வருவது அல்லது அதை நடைமுறைக்கு உட்படுத்துவது என்பது மிக மோசமான விஷயமாக அல்லது அது மிக தெள்ள தெளிவான ஒரு கபட நாடகமாக தான் இருக்க வேண்டும் என்றுதான் அனைவராலும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி கட்சிகளினுடைய சொல்லை மீறி இவர்கள் இதை அமலுக்கு கொண்டு வருவார்களா, இந்த பில்லை பாஸ் செய்ய போகிறார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.